இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் கேரளாவின் இடுக்கி மாவட்டத்தில் ஒரு கனமழை காரணமாக பல வீடுகள் நீரில் மூழ்கின. ஒரு கிராமத்தில் தாயும் இரண்டு பிள்ளைகளும் வீட்டு மாடியில் மாட்டிக்கொண்டனர். திடீரென தாயார் ஜாருகையில் விழுந்து மயங்கிவிட்டார். அருகில் யாரும் இல்லை. நீர் மிகவும் ஆழமாகவும் வேகமாகவும் ஓடியது. அந்த சமயத்தில் அருகிலிருந்த பதினோரு வயது சிறுமி ஹனனா தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு தடியுடன் நீரை கடந்து அந்த வீட்டுக்குச் சென்று குழந்தைகளை காப்பாற்றினாள். அவள் தாயாரை மீட்க முடியவில்லை. பின்னர் ஊரார் மற்றும் மீட்பு படையினர் வந்தனர். ஹனனாவுக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு சான்றிதழும் சிறப்பு விருதும் அளித்தார். இந்த சம்பவம் எதை சொல்லுகிறது? வயது, நிலைமைகள் எதுவாக இருந்தாலும் தைரியம், நிதானம், மனதார செயல்படக்கூடிய துணிவு இருந்தால் ஒருவர் பல உயிர்களை காப்பாற்ற முடியும்.